கடத்தல் கும்பலிடம் மாட்டிக்கொள்ளும் துர்கா.
மாசாணி அம்மா இப்படி என்ன கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கிறதுக்கு முழுசா எடுத்துரு.
துர்காவை காப்பாற்ற அதிரடியாய் களமிறங்கும் டிஎஸ்பி உமையாள்.
இந்த கார் டீடைல்ஸ ட்ரேஸ் பண்ணோம்னா துர்கா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
துர்கா கடத்தப்பட்டதை அறியாமல் பூஜையில் இருக்கும் கௌரி. கௌரியின் பூஜையை கலைக்க திட்டம் தீட்டும் காலன்.
அவனுங்க வரதுக்குள்ள முதல்ல கதவு உடைங்க.
தப்பிக்க முயற்சிக்கும் துர்கா.
தைரியமா இருங்க, எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்.
உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க இருந்து தப்பிச்சு போக பாப்பீங்க.
திருப்பதி பைபாஸ்ல இருக்கிற எல்லா செக் போஸ்டையும் லாக் பண்ணுங்க.
இனி நடக்கப் போவது என்ன? எதிர்பாராத திருப்பங்களுடன் கௌரி திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 8 மணிக்கு நமது Kalaignar தொலைக்காட்சியில்.